ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது? அடே
அம்மா, இங்க ஒரு சார் வந்து எனக்கு எடுத்துட்டாரு.
பெத்தவள பார்த்தா
செருப்பால் அடிப்பா.
ஆரம்பிக்கலாமா?
என்னது டிக்கி லோனாவா?
பாக்குறானையா, தூக்கிட்டு ஓடிடுவானோ?
தலைவர் களத்துல சூப்பர் ஸ்டாருடா. நலவரம் புரியுதா? அண்ணன் பேர் தெரியுதா?
என்ன
நலவரம் புரியுதா? அண்ணன் பேர் தெரியுதா?
தேவடியா புள்ளேன்னு அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது. கிரிக்கெட் விளையாடுற வயசா கிளவி உனக்கு?
என்ன ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசன்.
பக்கத்துல அவர் பொண்டாட்டிய பாருங்க, பௌர்ணமி நிலவு மாதிரியே இல்ல.
இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
போட போறேன்.
கவலைப்படாத தம்பி, அவன் புருஷன்ட்ட பேசி அவன் பொண்டாட்டி எப்படியாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மந்தம் வாங்கிட்டு வர.
என்னது என்னைக்கு இல்லாம நம்ம நாய் என்னைக்கு இப்படி குலைக்குது? ஆத்தாடி. திடுப்புன்னு வந்து இறங்கிருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க.
உண்மையாவே அவன் லூசு புண்டை தான் போல.
மக்களே, குப்பையில என்ன பண்ணுவாங்க? குப்பை தொட்டியில போடுவாங்க, குப்பை தொட்டியில போடுவாங்க. ஆனா குப்பை தொட்டியில போடல, எங்க உடல குப்பையில குப்பை கிடங்குல போட்டாங்க, கிடங்குல போட்டாங்க.
இவனை எல்லாரும் செருப்பால அடிக்க போறாங்க. அப்பதான் இவனுக்கு அறிவு வரப்போகுது. பைத்தியக்காரத்தனமா யூடியூப்ல இன்னொரு தடவை நீ பண்ணுந்தா ஒருத்த சேர் எடுத்து அடிச்சிருவான் மண்டையில.
டேய் ஏ டேய் நிறுத்துடா நிறுத்துடா, ஏறலடா. ஐயோ டேய் வண்டி நிறுத்துடா, நான் ஏறில தொங்கிக்கிட்டு இருக்கேன், உள்ள வந்துட்டா. அட அறிவுகெட்ட முண்டம், நாசமா போறவனே, பிறகு இப்படியாடா போறது? உன் பிறகு நான் உன் இஷ்டத்துக்கு அமுக்குவியா நீ? இப்ப பாரு,
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி ஆண்டி பாரு.
என்ன கேக்கு காலையில இருந்து பாடம் கட்டிட்டு இருக்க, பணம் எங்க? பணம் வந்துட்டு இருக்கு.
ஒரு எக்ஸசைஸ், ஒரு சந்தோஷமா ஒரு புத்துணர்ச்சி வருது, நல்லா இருக்கு. அது போ.
खत्म, bye bye, tata, good bye, गया.
உங்க ஒப்பனம் வந்து காசு கொடுப்பான்.
ஓகே. ஐயோ நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்? வா முதல்ல பசங்க நடத்திடுவோம்.
வேணாம், கத்திருவேன்.
கத்த விட்டு ரசிக்கிறதா என்னுடைய முதல் வேலை. ஏன்னா ஐ ஆம் சடிஸ்ட் மேன். கத்து.
குமாரே உள்ள போ.
காம பிசா.
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதான்.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
பேசுடா டார்லிங், எல்லாம் இல்லடா.
மாசமா இருக்கணு பாக்குறன் இல்ல.
ரைட் ரைட், ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்
அதோலாக்க எத்தனை வாங்க கானாக்கு, நான் வேலை கொடுக்க போறேன் எப்பா பேனாக்கு.
ஒருவேளை கஞ்சா கஞ்சா அடிக்கிறான்னு நினைக்கிறேன். இல்லை நிறைய பலூன் ஊதுவான் போலுது. அப்படித்தாங்க இருக்கிறான் ஆளு.
என்ன புடாயா யாரும் வானா, நான் பாட போறேன் கானா. நான் பாடும்போது கத்தின்னு இருந்தா மூஞ்சில அடிப்பேன் சால்னா.
உங்களுக்கு வந்து சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே, இந்த பொழப்புக்கு 4 பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
என்னடா உள்ள இல்ல இல்லன்னு அங்கே சொல்ல வேண்டியதாடா.
குஞ்சி
புண்ணாக்கு கூட இருந்து எல்லா காரியம் செஞ்ச, இந்த ஒரு காரியம் செஞ்சிடறான்னு கொஞ்சம் விஷமாய் கூடுறா, சாப்பிட்டு சேர்த்து போயிடுறான்.
எனக்கு நீதான் வேணும்.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க?
எனக்கு நீதான் வேணும், எனக்கு நீதான் வேணும்.
யார் எப்படியோ எனக்கு ஒன்று சுத்தமா பிடிக்காது.
லவ் பண்றியா?
என்ன கேட்ட?
லவ் பண்றியா?
ஒரு புண்டையும் இல்ல.
கடுப்பேத்துறார் my Lord.
Sure
sure. Meera பல்லு, மீரா பல்லு தெரியற மாதிரி மாத்திரம் சிரிக்காத மீரா ப்ளீஸ்.
கண்ணை கட்டி கொள்ளாத, என்ன வேணா சொல்லாத, கடவுள் கொடுத்த கிஃப்ட் நீ.
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
போடு.
இடுப்பு நம்ம பெருமை வலுவா இருக்கு உனக்கு. வலுவான ஸ்ட்ராங்கான குழந்தைகளை உன்னால தாங்க முடியும். அந்த ஸ்ட்ராங்கான குழந்தைகளை நான் தரவான்னு கேட்டேன். எங்க இருந்து வந்தாங்க சட்டப்பட்டு சட்டப்பட்டு வந்து அடிக்கிறாங்க சார்.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. என்ன அடி!
நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.